எல்லாருக்கும் வணக்கம். நம்ம BestAstroTv நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய லவ் சக்சஸ் ஆக எங்களோட வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய லவ் லைஃப் மற்றும் உங்களுடைய ஜாப் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக எந்த ராசிக்கு லவ் சக்ஸஸ் ஆகும், அவங்களோட மனநிலை அன்னைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஒரு வீடியோவாக வந்து வெளியிட்டிருக்கோம். இன்னும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். நீங்கள் நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணலாம். அதன் மூலம் நீங்கள் எங்ககிட்ட டைரெக்டாக வந்து பேசிக்கலாம். இப்போ நாம் இந்த வீடியோவுக்குள்ளே போகலாம். விவேகத்துடன் செயல்படும் மீனராசிக்காரர்களை, சிறந்த மதிநுட்பத்துடன் செயல்படும் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசத்தில் கிரகநிலைகள் மிகவும் சாதகமாகவே உள்ளது. அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசுகின்றது. எடுத்த காரியம் வெற்றியை தரும். தாராளமான பணவரவும் பொருள் வரவும் வந்து ஏற்படும். விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும். மனதிலே தன்னம்பிக்கையும் உற்சாகமும் வந்து அதிகரிக்கும். செய்யும் தொழிலில், உத்தியோகத்தில் மற்றும் வியாபாரத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் விரும்பிய பதவி உயர்வு, அனுகூலமான இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு அரசு வேலை வந்து கிடைக்கும். அரசாங்கத்தில் இருந்து வரவேண்டிய பாக்கி பணம் சிலருக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், ரிவார்ட்ஸ் போன்றவை வந்து கிடைக்கும். உத்தியோகம் மற்றும் சொந்த தொழிலில் பிப்ரவரி மாதம் 7, 9, 11, 12, 19, 23, 25, 27 தேதிகளில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி மிகவும் அபரிமிதமாகவே இருக்கும். வருமானம் வந்து வளரும். ஆன்லைன் வர்த்தகம் லாபகரமாகவே இருக்கும். பங்குச்சந்தையில் மிகப்பெரிய அளவில் லாபங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு தங்கம், வெள்ளி பரிசாக வந்து கிடைக்கும். பிப்ரவரி மாதம் 1, 2, 6, 7, 10, 17, 20, 22, 24, 27 தேதிகளில் மிக அபரிமிதமான பண வரவு வந்து ஏற்படும். மீனராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் லவ் ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி இருக்கும்? உங்களோட ராசிக்கு பிப்ரவரி மந்த் லவ் ஹாரோஸ்கோப் படி உங்களோட லவ் லைஃப் ரொம்ப சந்தோஷமாவே இருக்கும். வித்தியாசமான சில நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் மன நெருக்கம் வந்து அதிகமாகவே இருக்கும். அடுத்தவங்களுக்கு ஒரு உதாரமான ஒரு தம்பதியா நீங்க வந்து இருப்பீங்க. உங்களுடைய மனம் விரும்புகிற துணை கிட்ட இருந்து ரொம்பவே காஸ்ட்லியான சில கிஃப்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சில பேருக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட், என்ஜாயபிள் மூமெண்ட்ஸ் வந்து அமையும். நீங்க தனியா இருக்கீங்க, உங்களுக்கான ஒரு நல்ல துணையை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு சரியான துணை உங்களுக்கு வந்து நிச்சயமா வந்து கிடைக்கும். உங்களுடைய லவ் ப்ரொபோசல்ஸ் வந்து சக்சஸ் ஆகும். சில பேருக்கு உங்களோட பழைய நண்பர்களே உங்ககிட்ட ப்ரொபோஸ் பண்றதுக்கான ஒரு சான்ஸும் வந்து இருக்கு.
பிப்ரவரி மாதத்திற்கான அதிர்ஷ்டமான நாட்கள் 2, 3, 11, 12, 14, 20, 21. பிப்ரவரி மாதத்திய சந்திராஷ்டம நாட்கள். பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி பகல் 11:30 சந்திராஷ்டமம் ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி பகல் 1:42 முடிவடைகின்றது. பிப்ரவரி மாத வழிபாடு. வியாழக்கிழமை தோறும் சித்தர்களையும் குருமார்களையும் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை தரும்.